அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sri Vishnu Jothidam. நான் உங்கள் லட்சுமி நாராயணன். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா சனி வக்ர பயிற்சிங்க. அதாவது ஒரு 4.5 மாதம் சனி வந்து வக்ர கதியில் சஞ்சரிக்க போகிறாரு. இந்த சனி வக்ர கதியினால மகர ராசிக்காரர்களுக்கு ஆல்ரெடி ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது. இந்த ஏழரை சனியில் இன்னும் இந்த சனி வேற வக்ரமாகுத, எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சின்ன வீடியோ தான், கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கும் டைம் ஸ்டாம்பும் நான் கீழே கொடுத்துருக்கேன். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே இந்த வருடம் சனி வக்ரமாக போறாரு. இந்த வக்ர கதியில சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் ஒரு 4.5 மாதங்கள். அதாவது 29/6/2024 முதல் 15/11/2024 வரைக்கும். இப்போ பாருங்களேன், July, August, September, October, November 15 வரைக்கும் இந்த சனி வக்ரம் அப்படிங்கிறது நடக்க போகுது. ஆக்சுவலாக வக்ர கதியில சஞ்சரிக்க போறார். ஸோ இந்த வக்ரத்துக்கான ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டை நான் ஒரு அனிமேஷனாக நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம். இதில் வந்து சனிக்கு பதிலாக குரு இருப்பார். ஆக்சுவலாக குருவுக்கு நம்ம வந்து அதை ரெடி பண்ணது. நான் இந்த நேரத்தில் சனியை வந்து அந்த நேரத்தில் எடுத்துக்காட்டாக நம்ம வச்சுக்கலாம். இந்த அனிமேஷனை பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்ரம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறது புரியும். அதை நம்ம முதல்ல பார்த்துடலாம். இப்போ வந்து சூரியன் சென்டரில் இருக்காரா, அதை சுற்றி பூமி சுற்றி வருது. பூமியில தான் நம்ம இருக்கிறோம். இந்த சனியோ குருவோ அது வந்து அடுத்த வட்டப்பாதையில சுற்றி வர்ற மாதிரி. இப்போ குருன்னு இதில் இருக்குது இந்த எடுத்துக்காட்டுல. இந்த குரு சுற்றி வரும்போது என்ன நடக்குது அப்படின்னா அவர் கொஞ்சம் மெதுவாக சுத்துறாரு, பூமி கொஞ்சம் வேகமாக சுத்துது. ஸோ இந்த இடத்துல இந்த வேகம் இதெல்லாம் நம்ம எடுத்துக்க வேண்டாம். இப்போ அடுத்ததுல பாருங்க, இந்த பூமியை நம்ம 12 பாகமாக பிரிச்சா அதுதான் அந்த 12 ராசிகள். நம்ம அந்த பூமியை வந்து சரி பாகமாக 30 30 டிகிரியா 360 டிகிரின்னு சொல்றோம் இல்லையா, இந்த 360 டிகிரியா 12 பாகமா நம்ம பிரிச்சோம் அப்படின்னா அது ஒவ்வொரு ராசிகள். இப்போ அந்த ராசி கட்டத்தையும் நான் வச்சு காட்டுறேன் பாருங்க. அந்த ராசி கட்டமும் சேர்ந்து சுத்துது பாருங்க. இதே நான் இப்போ இன்னும் ஸ்லோவாக்கி காட்டுறேன். அப்போ உங்களுக்கு இந்த பூமியில அந்த ராசி கட்டத்துல அந்த குரு முன்னையும் பின்னையும் போற மாதிரி தெரியும். அந்த பூமியும் குருவும் கிட்டத்தட்ட வேகத்துல தான் இயங்குறாங்க, ஏதோ ஒரு வேகத்துல இயங்குறாங்க. அந்த வேகத்துல ஏற்படக்கூடிய மாறுதலால இந்த பூமிக்கும் குருவுக்கும் இடைப்பட்ட அந்த ராசிகள்ல ஏற்படக்கூடிய அந்த முன்ன பின்ன இருக்கக்கூடிய விஷயம் தான் இந்த வக்ரம் அப்படிங்கிறது, அதிசாரம் அப்படிங்கிறது. இந்த இடத்துல பூமியும் ரிவர்ஸ் கியர்ல போல, குருவும் ரிவர்ஸ் கியர்ல போல. அதாவது இந்த சப்ஜெக்ட்ல நம்ம சனியை எடுத்துக்கலாம், சனியும் ரிவர்ஸ் கியர்ல போல. ஸோ இதுதாங்க விஷயம். இப்போ உங்களுக்கு வக்ரம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அப்போ அந்த வக்ரத்தினால அந்த கிரகம் கண்டிப்பா பாதிக்கப்படலை, இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆனா ஒரு பாப கிரகம் வக்ரம் அடையும் போது அந்த காரகத்துவம் அப்படிங்கிற அந்த கிரகத்தோட அது என்ன செய்யணுமோ அதை பாதிக்கும். ஸோ இப்போ இந்த வக்ரம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சது. இந்த வக்ரத்தினால அந்த ஸ்பெசிஃபிக்கான கிரகங்கள் எந்த வகையிலையுமே பாதிக்கப்பட போறது இல்லை. பூமியிலிருந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மட்டும்தான் அந்த கிரகம் பின்னோக்கி போற மாதிரி தெரியுமே தவிர ஆக்சுவலாக அந்த கிரகத்துக்கு எந்த பாதிப்பும் ஏற்படலை. இப்போ ஒரு விளக்கம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ இப்போ நம்ம வந்து மெயின் கண்டென்ட்டுக்குள்ளே வருவோம். அதாவது மகர ராசிக்கு இந்த சனி வக்ரம் என்ன செய்யும்? மகர ராசிக்கு ஆல்ரெடி சனி எங்கே இருக்காரு? ரெண்டாம் இடத்துல இருக்காரு. நம்ம பாதச்சனின்னு சொல்லியிருக்கோம். அதை பற்றி நிறைய நம்ம பேசிட்டோம், சரிங்களா? குரு பயிற்சி ஆனிச்சு, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த 4.5 மாதங்கள் மிக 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 கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டாம் இடத்துல சனி வக்ரம் அடைகிறார். இந்த சனி வக்ரம்ங்கிறது நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். இது வந்து சனியோட பாதிப்பு இல்லை, பார்க்குற நமக்கு தான் குறைபாடு அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனால் இந்த பாப கிரகங்கள் வக்ரம் மாதிரி நமக்கு தெரியும் போது அந்த கிரகத்தோட காரத்துவம் பாதிக்கப்படுங்க. அந்த கிரகத்தோட காரத்துவம் என்ன? சனினாலே நமக்கு என்ன தெரியும்? தொழில், வேலை, கர்மா, இதுதான். ஒரு நபர் வந்து இந்த உலகத்துல வாழ்றதுக்கு பணம் சம்பாதிக்கணும், பொருள் சேர்க்கணும். அந்த பணம் அல்லது பொருள் சேர்க்கக்கூடிய அந்த வேலைக்கு பேரு கர்மா. அந்த கர்மாவுக்கு காரகன் சனி. ஸோ இதுதான் சப்ஜெக்ட். அப்போ அந்த வேலையில நிறைய ட்ரபிள்ஸ் வரும், தொழிலில் ப்ராஃபிட் குறையா வரும், நிறைய உழைப்பு போட வேண்டியிருக்கும், நிறைய தாமதங்கள் இருக்கும், தடைகள் இருக்கும், ஹெல்த் ரிலேட்டடாக பிரச்சனைகள் வரும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே அந்த ரெண்டாம் இடத்தை சார்ந்தே வரும். இதுதான் நம்ம இந்த இடத்துல சொல்லணும். ரெண்டாம் இடங்கிறது என்ன குறிக்கும்னா மூணு விஷயத்தை குறிக்கும். வாக்கு, அதனால தான் அதுக்கு பேர் வாக்குஸ்தானம். நம்ம கொடுக்கக்கூடிய வாக்கு, நம்மளோட பேச்சு, இந்த மாதிரி விஷயங்களை குறிக்கும். ரெண்டாவது வந்து பணம், கையிருப்பு பணம், பணப்புழக்கம்னு சொல்றோம் இல்லையா? அதாவது அசட்டை சொல்லலை, கையில் இருக்கக்கூடிய லிக்யூட் கேஷை வந்து இந்த ரெண்டாம் இடம் குறிக்கும். பணம் வருமா போகுமா அப்படிங்கிறது. மூணாவது வந்து குடும்பம், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த நபர் குடும்பத்தோட பழகிற அந்த முறை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குறிப்பிடும். இந்த மூணுமே ஒரு மனிதனுக்கு வந்து லைஃப்ல மிக மிக இம்பார்ட்டன்டான ஒன்று இல்லைங்களா? கையில முதல்ல காசு இருக்கணும், பணப்புழக்கம் இருக்கணும். அப்போ தான் குடும்பத்தை ரன் பண்ண முடியும். குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா தான் இவரோட பேச்சு எடுபடும். ஸோ அப்போ அந்த ரெண்டாம் இடம் எல்லாத்துலேயுமே இன்டர் கனெக்ட் ஆகிருக்கிறத பாருங்க. இந்த இடங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இடம் ஜாதகத்திலேயே. இந்த இடத்துல சனி மாதிரியான ஒரு பாபகிரகம் இருக்கிறதே தப்பு. அது போக வக்ரமும் ஆகிறாரு அப்படின்னா அதோட வீரியம் எப்படி இருக்கும்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அப்போ இந்த மூணு விஷயத்துல நம்ம மிக மிக கவனமாக இருக்கணும். வாக்குகள் பெருசாக கொடுக்கக்கூடாது, கமிட்மெண்ட் கொடுக்கக்கூடாது. நம்மளால முடிஞ்சா கூட அந்த விஷயம் கொஞ்ச நாள் போகட்டுமே, ஒரு 4.5 மாதம் போகட்டுமே அப்படிங்கிற மாதிரி தள்ளி வைக்கிறது நல்லது வாக்கு கொடுக்கறதுல. ரெண்டாவது பணப்புழக்கம். கையில பணம் இருக்கும், ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா அவசரத்துக்கு உதவாது. யாருக்காவது கடன் கொடுத்துருப்பீங்க, இந்த தாரேன் அந்த தாரேன் அப்படிங்கிற மாதிரி பணம் இருக்கும், அதாவது நம்ம எழுத்துல அக்கௌண்ட்ஸ்ல இருக்கும், ஆனால் கையில வராது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய சரக்கு போடுறீங்க, ஆனால் கையில பணம் வராது. பில்லு மட்டும் வந்துகிட்டே இருக்கும், பணம் கையில வராது. அக்கௌண்ட்ல பணம் இருக்கிற மாதிரி காட்டும், ஆனால் கையில நம்ம எடுத்து செலவழிக்க முடியாது. ஸோ இந்த பிரச்சனைகள், இந்த மாதிரியான அந்த பணப்புழக்கம் குறைவு அப்படிங்கிறத இந்த சனி வக்ரம்ங்கிறது கொடுக்கும். மூணாவது நம்மளோட குடும்பம். குடும்பத்தில் சின்ன சின்ன முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். இதெல்லாம் ரொம்ப ஜென்ரலான பலன்கள்ங்க. அதாவது இந்த கோச்சார பலன்களில் இந்த சனி வக்ர பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, ஜென்ம சனி, அஷ்டமத்து சனி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுப்படையான கோச்சார பலன்கள். இது போக எக்ஸ்ட்ராவா நம்ம ஜாதகத்தில் தசைன்னு ஒன்று இருக்கு. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த தசைங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனோட 90% பலன்களை இந்த தசாபுத்தி அப்படிங்கிறது தான் சொல்லுது நடைமுறை வாழ்க்கையில, நடைமுறை அனுபவத்தில். அதனால தான் நான் எப்போதுமே தசைக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பேன். அதை பற்றி நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். நீங்கள் கடந்த பழைய வீடியோக்கள்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அதுக்கான ஒரு அட்டவணை எல்லாமே நான் அதில் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் நம்ம வந்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதில் வந்து மிக மிக இந்த ரொம்ப நுணுக்கமான சில எச்சரிக்கை மாதிரியான சில விஷயங்களை தான் நான் இதில் சொல்கிறேன். ஒன்று வந்து உங்களோட பணப்புழக்கத்தை நீங்கள் கண்காணிக்கணும். எங்கே பணம் போகுது, எங்கே வருது அப்படிங்கிறத கண்காணிக்கணும். இந்த 4.5 மாதங்கள் பெருசாக எந்த கமிட்மெண்ட்டும் கொடுக்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க, கடன் வாங்காதீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள். அப்புறம் சொத்து வாங்க போகிறது, வீடு வாங்க போகிறது, நிலம் வாங்க போகிறது, ப்ராப்பர்ட்டிஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் ஹோல்டு பண்ணுங்கள். தவிர்க்க முடியாத சூழலில் வாங்கலாம். அதாவது எல்லாமே 4.5 மாதம் கழிச்சு தான் செய்யணுங்கிறது கிடையாது, சரிங்களா? சில விஷயங்கள் நம்மளால் முடியாது. சில விஷயங்கள் இப்போ ஒரு ரியல் எஸ்டேட்டே பண்ணிட்டு இருக்கீங்க, நம்ம ஏதாவது ஒன்று அதை பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். டெய்லி அந்த ரிஸ்க்கை நம்ம எடுத்துக்கிட்டு தான் இருக்க வேண்டியிருக்கும். அப்படிங்கும்போது ஒரு கான்ஷியஸாக கேல்குலேட்டிவாக எடுக்கிறதா நான் இந்த இடத்துல சஜஸ்ட் பண்ணுறேன். மற்றபடி இப்போ நீங்கள் வேறு ஏதாவது துறைகளில் இருக்கிறீங்க, ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த 4.5 மாதத்தை ஹோல்டு பண்ணி டிசம்பருக்கு அப்புறம் நீங்கள் போகலாம். அதுக்கப்புறம் வேலையில் இது வரைக்குமே ப்ராப்பரான ரெகக்னேஷன் கிடைக்கல. இது இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு வீரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட டாஸ்க், உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலையை சரிவர செய்கிறீங்களா அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணுங்க. அதாவது உறுதி பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றபடி பெருசாக பயப்பட வேண்டிய ஒன்றும் இல்லை. உங்களுக்கு காவலாக குருவோட பார்வை இருக்குது. ஸோ ஈவன் ரெண்டாம் இடத்துல சனி வக்ரமானா கூட உங்களோட ராசிக்கு, அதாவது மகர ராசிக்கு குருவோட பார்வை தீர்க்கமாக 9ஆம் பார்வையாக இருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக உங்களோட வேலை நீங்கள் போயிட்டே இருக்கலாம். ஃப்ளோவில் போயிட்டே இருங்க, ரிஸ்க் மட்டும் எடுக்க வேண்டாங்கிறதான் இந்த வீடியோவோட மைய கருத்து. இது போக இந்த ஏழரை சனிக்கு, அதாவது இந்த சனி வக்ர பயிற்சி இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய பாதச்சனி, இதுக்கு நம்ம செய்ய வேண்டிய சில பரிகாரங்களையும் நம்ம பார்க்கலாம். எப்போதும் சொல்கிற மாதிரி தான், முதல்ல ஏழைகளுக்கு நிறைய செய்யுங்க, அதுதான் சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் சனிக்கிழமை தோறும் தான தர்மங்கள் பண்ணுறது தான் நான் எப்போதுமே ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, இந்த சனி வக்ர காலகட்டம் எல்லாமே அப்படிதான். அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு ரிஸ்க் எடுக்காம அமைதியாக ஒரு லோ ப்ரொஃபைலில் வாழ்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆடம்பரம், வீண் வாக்குவாதங்கள், கமிட்மெண்ட் கொடுக்கறது, கோவப்படுறது, இது எதுவுமே வேண்டாம். இதெல்லாம் கூட ஒரு பரிகாரம் தான். அதனால பரிகாரம்னா அந்த ஆன்மீக பரிகாரம் தான் இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. வாழ்வியல்ல சில சின்ன சின்ன மாற்றங்களை மனதளவில் நம்மளாவே எடுத்துக்கிட்டு வாழ்ந்தாலே அந்த அதுவே பரிகாரங்கள் மாதிரி இயங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஒரு நல்ல மெடிடேஷன், அதாவது ஏதாவது ஒரு பயிற்சி, தியான பயிற்சியோ இல்லை யோகா, அந்த மாதிரியான ஏதோ ஒரு யோகா பயிற்சியில் டெய்லி ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஈடுபட்டீங்கன்னா மனம் தடுமாறுறதை நிறுத்தும், சரிங்களா? மனம் வந்து ரிலாக்ஸ் ஆகும், ஓரளவுக்கு அந்த ஒரு என்டியூரன்ஸ், தாங்கக்கூடிய திறன் அப்படிங்கிறது கிடைக்கும். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.